சார், இப்போது ஆன்மீகத்தில் முழுமையாக இருக்கக்கூடியவர்கள், யோகா தியான முறைகளை நன்கு கற்றவர்கள் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, குண்டலினி சக்தியை முழுமையாக பயன்படுத்தி மழையை வரவழைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாத்தியமா அப்படின்னு சொல்லுங்க டாக்டர்.
நூற்றுக்கு நூறு சாத்தியம் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம் சார். இது வந்து எந்த பொய்யோ பொருட்டோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பியூர்லி சாதிக்க முடியும், குண்டலினி சக்தியால் சாதிக்க முடியும். சொன்னவர் சரியாக தான் சொல்லியிருக்கார். ஆனால் எனக்கு மாடர்ன் சயின்டிஸ்ட்டு, நாங்கள் பெரிய அறிவாளிகள் சொல்கிற மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதெல்லாம் மூட நம்பிக்கையெல்லாம் ஏமாற்று வேலை, அதெல்லாம் எப்படி பண்ண முடியும், it is impossible, they are cheating the people அப்படின்னுவாங்க. அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். பட் உண்மையிலே அது மாதிரி பண்ண முடியும். ஒரு ஒரு தனி மனிதனும் பண்ண முடியும். இது யார் மூட நம்பிக்கை, இது பொய் ஃப்ராடு, இது மாதிரிலாம் ஏமாத்துறாங்க, மக்களை டைவர்ட் பண்ணுறாங்க, இந்த நவீன உலகத்தில் வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறவர்கள் கூட அவங்க குண்டலினி சக்தியை சரியாக முறையாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்களால இது செய்ய முடியும். தன்கிட்ட இப்படி ஒரு சக்தி இருக்குது, நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு அவங்களால நம்பவும் மாட்டாங்க. ஆனால் குண்டலினி சக்தின்றது வந்து எல்லார்கிட்டையுமே இருக்கு, எல்லார்கிட்டையுமே இருக்கு. அந்த குண்டலினி சக்தியை முறையாக சர்பன்ட் பவர் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சர்பன்ட் பவர்னு. அந்த குண்டலினி சக்தியை முறையாக அதை தூண்டி முறையாக இழுத்து முறையாக அந்த சக்ராஸ் கொண்டு வரும்போது அதை கண்டிப்பாக செய்ய முடியும், சாதிக்க முடியும். இது எல்லாராலையும் செய்ய முடியும். ஆனால் எல்லாரும் அதை செய்யறது இல்லை, அவ்வளோதான். பிறந்தோமா, வளர்ந்தோமா, படித்தோமா, நல்ல வேலை வாங்கினோமா, கல்யாணம் கல்யாணம் பண்ணோமா, குழந்தை குட்டி பெற்றோமா, அப்புறம் ரைட்டு அவங்கள படித்தோமா, வளர்த்தோமா, அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா, பேரன் பேத்தி எடுத்தோமா, அவங்கள கொஞ்சனோமா, அப்புறம் இறந்துட்டோம், முடிஞ்சு போச்சு. திருப்பி பிறந்தோமா, வளர்ந்தோமா, படித்தோமா, நல்லா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கெப்பாசிட்டி வந்துட்டோமா, கல்யாணம் பண்ணோமா, குழந்தை குட்டி பெற்றோமா, ரைட்டு அவங்க வளர்த்தோமா, அவங்க பசங்களை வளர்த்தோமா, ரைட்டு அவங்க கல்யாணம் பண்ணோமா, பேரன் பேத்தி எடுத்தோமா, இறந்துட்டோம். இப்படி தான் அந்த ரொட்டீன் சைக்கிளில் தான் மக்கள் போயிட்டுருக்காங்க. பட் குண்டலினி சக்தியை வந்து முறையாக பயன்படுத்த நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும், இறைவனை அடைய முடியும், இறைவனை உணர முடியும். குண்டலினி சக்தின்னு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஜப்பானில் போட்டாங்க இல்லையா அட்டாமிக் பாம், அந்த அட்டாமிக் பாம்போட பவர்ஃபுல்லானது குண்டலினி சக்தின்றது. வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அட்டாமிக் பாம்னா என்ன, ஒரு ஒரு அணு இருக்குது, அந்த அணு வந்து பழக்கிறாங்க, அணு வந்து பழக்கிறாங்க. அந்த பிளாஸ்ட் பண்ணும்போது ஒரு அணுவை பிளாக் பண்ணும்போது அந்த பிளாஸ்ட் பண்ணும்போது அதுலேருந்து வர்ற பவர் வந்து என்டையர் ஜப்பானை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு. அந்த ஜப்பானில் வந்து வெடிகுண்டு போட்ட போது, அணுகுண்டு போட்ட போது அந்த ஜெனரேஷனுடைய வாரிசுகள் இன்றைக்கும் இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கும் தீர்க்க முடியாத குறைபாட்டில் இருக்காங்க. அது உலகம் தெரிஞ்ச விஷயம். அது போட்டதனுடைய தேர்ட் ஜென்ரேஷன் இப்போ இருக்காங்க. தேர்ட் ஜென்ரேஷனும் இன்னமும் அதை அந்த சஃபரிங் அப்படியே பை ஹெரிடிட்ரியாக வருது.
தவறு. அப்போ அந்த அணுகுண்டுடைய வீரியம் எந்த அளவுக்கு? அப்போ ஒரு அணுகுண்டினுடைய ஜப்பானில் போடப்பட்ட ஒரு நாகாசாகிலையும் ஹிரோஷிமாலையும் போடப்பட்ட வெடிகுண்டினுடைய ஆற்றல் இன்னைக்கு மூணாவது ஜென்ரேஷன் இருக்கிறவங்க பாதிச்சிருக்கான். அது அடுத்த தலைமுறைக்கு தொடர்ந்தான் வரும், வேற வழி இல்லை, ஒன்றும் பண்ண முடியல. போட்டது அமெரிக்காக்காரன் ஒன்றும் செய்ய முடியாது, விட்டாங்க. அப்படின்னா அந்த பவர் மாதிரி நம்ம கிட்ட each and everybody has this power. அந்த அணுகுண்டினுடைய பவரை விட நம்ம நம்மளுடைய மூலாதாரத்தில் நம்மளுடைய குண்டில் சக்தி இருக்குது. அதை ட்ரிகர் பண்ணோம், அவ்வளோதான். அது தெரியாததுனால நாம் வந்து அது வேற மாதிரி யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லை. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் யூஸ் பண்ணுறது. விஷயம் தெரிஞ்சு யோகிகள் மகான்கள் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. அவங்க அதை வந்து குண்டலினி யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை சாதிச்சாங்க, நிறைய விஷயங்களை அவங்க பண்ணாங்க. அது நிறைய விஷயம். அந்த குண்டலினி வந்து ஒரு ஒரு சக்கராலையும் நிறைய சக்கராக்கள் இருக்குது. அது மேஜர் சக்கராஸும் செவன் சக்கராஸ் சொல்லுவாங்க, ஏழு சக்கராக்கள் சொல்லுவாங்க. மூலாதாரத்துல இருந்து சகசிராரம் வரைக்கும் ஒரு ஒரு சக்கராவாக அந்த குண்டலினி வரும்போது நமக்கு நிறைய சித்திகள்லாம் கிடைக்கும், நிறைய சித்திகள்லாம் கிடைக்கும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, குண்டலினிக்கு அந்த பவர் போகும்பொழுது நம்ம நிறைய சித்துக்கள், நிறைய பவர்லாம் கிடைக்கும். மராக்கிள்ஸ் எல்லாம் பண்ண முடியும். உங்களை எல்லாம் பார்க்குறவங்களாம் தெய்வம்னு சொல்லி காலில் விழுவாங்க. நீங்கள் இந்த காலில் விழுற மாயையில் விழுந்துடுறீங்களா, இல்லை உண்மையிலேயே அந்த இறைவனை அடைகிறீங்களான்றது தான் அங்கே டிவைன் வைக்கிற செக்கு. டிவைன் வைக்கிற செக்கு என்னன்னா, ஒரு ஒரு இதாக வரும்போது அவருக்கு அந்த அந்த ஈகோ வந்துடும். ஆ நான் பாரு, நம்மளை பாரு, மக்கள் எப்படி மதிக்கிறாங்க, நம்மளை எப்படி காலில் விழுறாங்க, நம்மளை எப்படி தெய்வமாக மதிக்கிறாங்க, நம்ம சொன்ன சொன்ன கேட்குறாங்க அப்படின்னு இவர் கொஞ்சம் அந்த ஈகோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குண்டலினி பவரோடு நின்றுடுவார், அவ்வளோதான். மக்களுக்கு வேணாலும் பெரிய ஆளாக தெரியலாம், ஆன்மீகத்தில் அவர் சின்ன ஆள் தான். ஆன்மீகத்தில் அவர் சின்ன ஆள், மக்களுக்கு வேணால் பெரிய ஆளாக இருக்கணும். அவர் நிறைய பண்ணுறாரு, அவர் மல்டி மில்லியனர் ஆகிடலாம், கோட்டீஸ்வரர் ஆகிடலாம், அவர் சொல்ல கேட்கறதுக்கு லட்சக்கணக்கான சீடர்கள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம் மேபி. பட் ஆன்மீகத்தில் உண்மையான ஆன்மீகத்தில் அவர் போகிறாருன்னா இல்லை. இந்த இதையெல்லாம் தாண்டி சகசாரத்துக்கு வரும்பொழுது அவங்க இறைவனோட இறைவனாக கலந்துடுறாங்க, இறைவனோட இறை சக்தியாக கலந்துடுறாங்க. நீயே அதுவாகிறன்னு பகவத்கீதை பகவான் சொன்ன மாதிரி நீயே அதுவாகிறாய், எதுவாகிறாய்? இறைவனாகிறாய், நீயே கடவுளாகிறாய் அப்படின்னு அந்த லெவலுக்கு போயிடுவாங்க. ஸோ அப்போ அந்த குண்டலினி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யூஸ் பண்ண முடியும். அந்த யூஸ் பண்ணுற பக்குவம் வந்து கரெக்டாக தெரியணும். பட் குண்டலினியை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். சப்போஸ் அதை வந்து தப்பாகவோ தவறாகவோ வேறு ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா அது நெகட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். பாசிட்டிவாக பண்ணாலும் சாதிக்க முடியும், நெகட்டிவாக பண்ணாலும் சில விஷயங்கள் அது நெகட்டிவாக ரிவர்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. பட் அது உண்மைதான், அது யோகிகளால் அதை பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் மூலாதார சக்கரம்னு இருக்குது. அந்த மூலாதார சக்கரத்தை வந்து ட்ரிகர் பண்ணும்போது சாதாரணமாக இருக்கும்போது அவர் பாலியல் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் இருக்கும், செக்ஸ் செக்ஸ் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் இருக்கும் மூலாதாரத்தில். அப்போ அதை முறையாக சரி பண்ணும்பொழுது அவருடைய அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும். வித்தவுட் மெடிசன், நான் சொல்ல மருந்தே எதுவும் இல்லை. அந்த மூலாதார சக்கராவை சரி பண்ணும்பொழுது அந்த அங்கே குண்டலினியை உட்கார வச்சு சரி பண்ணும்போது சரியாயிடும். பட் அங்கே ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த குண்டலினி ஏறுறதுல வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, இவங்க மூச்சு ஏற்றுறதுல இந்த நாசி இடகலை பிங்கலை சுசுமணின்னு இருக்குது, அந்த நாடி நாடி ஏற்றுறதுல ஏதாவது சில தவறுகள் பண்ணிட்டார், இவர் பண்ணிட்டார், அது இதுக்குன்னு ஒரு ப்ரீகொசெட்ஸ் இருக்குது. அதாவது வந்து இதுக்கான ப்ரிப்பரேட்டரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அந்த வந்து இவர் சரியாக ஃபாலோ பண்ண எங்கே மிஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், சரியான காமுகனாக மாறிவிடுவார், அப்படியே ரிவர்ஸாக மாறிடுவார். நம்ம காமுகன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வெமரிஸ்டாக மாறிடுவார். எத்தனை பொம்பளைங்க இருந்தாலும் எனக்கு பத்தாது, எத்தனை லேடிஸ் அனுப்பிச்சாலும் எனக்கு பத்தாது, இன்னும் ஒன்று மாதிரி ரிவர்ஸாக திரும்பிட்டான், குண்டலினி ரிவர்ஸாக திரும்பிட்டான், பாசிட்டிவாக திரும்பிட்டால் அவருடைய நோய்கள் இல்லாமல் அவர் நார்மலான அந்த பாலியல் இன்பத்தை பெறுவதற்கான தகுதியோடு இருப்பார். ரிவர்ஸாக போயிட்டா ஆகிடும். அதுக்கு நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டு என்ன கொடுத்தாலும் சரியாகாது, எந்த டாக்டர்கிட்ட போய் எங்கே போய் ட்ரீட்மெண்ட் தான் சரியாகாது. அந்த குண்டலினி சக்தியை திருப்பி அந்த அக்ரவேட்டான குண்டலினி சக்தியை பேலன்ஸ் பண்ணுற வரைக்கும் அவர் எங்கே போனாலும் சரியாக மாட்டார். இந்த மாதிரி கேசஸ் நான் ஒரு அஞ்சாறு கேஸ் பார்த்துருக்கேன். தவறாக பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி ஆகிடும். அப்போ அதை நம்ம கரெக்ட் பண்ணி சரி பண்ணும்பொழுது தான் சரியாக முடியும். நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டு எந்த சைக்காட்ரிஸ்ட் கிட்ட, எந்த சைக்காலஜிஸ்ட் கிட்ட, எந்த செக்ஸாலஜிஸ்ட் கிட்ட, எந்த செக்ஸ் எக்ஸ்பர்ட் கிட்ட போனாலும் க்யூர் ஆக முடியாது, வெறித்தனமாக இருப்பாங்க. ஈவன் அது லேடிஸ்லேயும் இருக்குது, ஜென்ஸ்லேயும் இருக்குது. லேடிஸும் சில பேர் மூலாதாரத்தை தப்பாக பண்ணிட்டாங்கன்னா ரிவர்ஸாக இருக்கும். இப்போ எப்படி ஒரு ஜென்ஸுக்கு சொன்னோம் அதே மாதிரி லேடிஸ்க்கும் அவங்க வந்து அந்த செக்ஸ் பவர் வந்து இன்னும் பத்தாது, இன்னும் பத்தாது, இன்னும் பத்தாது, இன்னும் பத்தாது, இன்னும் ஓணும் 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 ஓணுன்ற மாதிரி வந்துடும். ஏன்னா மூலாதார சக்கரம் வந்து அங்கே நெகட்டிவாக ட்ரிகர் ஆகிடும். அந்த மூலாதார சக்கரத்தை பாசிட்டிவாக கரெக்டாக பார்க்கும்போது அவங்க நார்மலாக இருக்கும். அவங்களுடைய செக்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் குறைபாடுகள் இருந்தால் சரியாயிடும் வித்தவுட் மெடிசன், மருந்தே தேவையில்லை, எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் சக்கராவை கரெக்ட் பண்ணாலே சரியாயிடும். அந்த குண்டலினி அங்கே சரி பண்ணணும், அப்போ சரியாயிடும். ஈவன் லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி. ஆனால் அந்த குண்டலினி ஏற்றுறது வந்து கரெக்டாக தெரியும். அது சரியான முறையான குரு மூலமாக, முறையான சித்தர்கள் மூலமாக, முறையான யோகிகள் மகான்கள் மூலமாக, சரியான குரு மூலமாக அதை செய்யணும். இதை சொன்னவர் வந்து சரியாக சொல்லிட்டு அதால் பண்ண முடியும், அது பாசிபிள் தான். ஸோ அது சம்மந்தப்பட்ட என்ன விஷயங்கள் மேற்கொண்டு அந்த சக்கரா பற்றி இருக்குது, குண்டலினி பற்றி இருக்குதுன்றது நான் சொல்கிறேன். அந்த குண்டலினி சக்தி எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அப்போது விவேகானந்தர் சொன்னார், எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே இருக்கிறது, எல்லா ஆற்றல்களும் உனக்குள்ளே இருக்க மறைமுகமாக இதுதான் சொல்றார், குண்டலினி தான் சொல்றாரு. எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே இருக்குது, உன்னால எதையும் சாதிக்க முடியும், எதையும் பண்ண முடியும். நம்ம விவேகானந்தருடைய பொன்மொழிகளை படிக்கிறோம், அதோட விட்டுறலாம். அதுக்கு என்ன என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக அவர் மைண்ட் பண்ணி சொன்னது வந்து குண்டலினி சக்தி தான். குண்டலினி சக்தி எல்லாருக்கிட்டுமே இருக்குது. அந்த குண்டலினி சக்தியை முறையாக சரியாக நீ பயன்படுத்தினால் உன்னால் சாதிக்க முடியாத விஷயம் எதுவும் இல்லை. உன்னால் எதை வேணாலும் சாதிக்க முடியும், எந்த விஷயம் வேணாலும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. மறைமுகமாக அவர் டச் பண்ணி விட்டு போயிட்டாரு. அதை நான் விளக்கமாக டாக்டர் சொல்றாரு, அவ்வளவுதான். விவேகானந்தர் சொன்ன விஷயம் தான் இது, இந்த விஷயம் தான் அது. விவேகானந்தர் அப்படி டச் பண்ணிட்டு லைட்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. டாக்டர் வந்து அதை விளக்கமாக சொல்றாரு, அவ்வளவுதான். ஸோ மழை வர வைக்கிறது மட்டும் இல்லை, எண்ணற்ற நியூமரஸ் மிராக்கிள்ஸ் பண்ண முடியும் குண்டலினியை முறையாக பயன்படுத்தி. இந்த உண்மையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதை சொல்றதுக்கு இன்னைக்கு யாருமே ஆள் இல்லை. இன்னைக்கு இதை இந்த விஷயத்தை சொல்றதுக்கு யாருமே ஆள் இல்லை. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL தான் இந்த மாதிரி அவேர்னஸ் உங்களுக்கு கொடுக்குது. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கணும், இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள் நாம் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், தேவையான இந்த மாதிரி விஷயங்களை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி.